இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்ற பார்த்தீங்கன்னா, இந்தியன் பார்ட் 2 இந்த படத்தோடைய ரிலீஸை ஜூன் 13ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிளை இந்த வாரத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிளாக தாத்தா வராரு அப்படின்ற சாங் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற சொல்லிட்டு அந்த சாங் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், கவின் ரீசெண்டாக அவருடைய ஸ்டார் திரைப்படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து கவின் வந்து டான்ஸ் மாஸ்டர் சதீஷோடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நெல்சனுடைய ஏடி கூட ஒரு படம் பண்ணுறாரு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எஸ், இப்போ அந்த சதீஷ் அவருடைய படம் இருக்குல்ல, இப்போ அந்த படத்துடைய டப்பிங் போர்ஷன்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த திரைப்படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சதீஷோடைய படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறமா நெல்சன் திலீப்குமாரோடைய அசிஸ்டண்ட்டுடைய படம் இருக்குல்ல, அந்த படத்துடைய ஷூட்டிங் இன்னும் ஒரு வாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது முடிஞ்சிருச்சுன்னா அந்த படம் ஓவராலாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்தோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துடைய ஹீரோயினா ஸ்ரீலீலா நடிக்க போகிறாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 ஹீரோயின்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க சிம்ரன், இன்னொருத்தவங்க மீனா. இந்த படத்துடைய டைட்டிலு குட் பேட் அக்லி அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி Ajith அவர்கள் இதில் 3 கேரக்டரில் வராராம். அதில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர். அதனால் இந்த திரைப்படத்தில் 3 ஹீரோயின்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை மே 10ஆம் தேதியிலேருந்து ஹைதராபாத்தில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க டீம் மெம்பர்ஸ். பட் Ajith அவர்கள் ஜூன் மாதத்துலேருந்து தான் இந்த டீமோட ஒன்றா இணைகிறாரு. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் விடாமுயற்சியோடைய ஷூட்டிங் பாக்கி இருக்குது. அவர் ஜூன் மாதம் வரைக்கும் அங்கே டேட்ஸை கொடுத்துருக்காரு. அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் இந்த டீம் மெம்பர்ஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் பயங்கர இன்டென்ஸாக இந்த படம் இருக்க போகுதுன்ற ஒரு டாக்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த திரைப்படத்துடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ரிலீஸ் பிளான் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, செப்டம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் கோட் திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி இல்லை 7ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் இவங்க செப்டம்பர் கோட்டு கூட ரிலீஸ் பண்ணல. அது இல்லாமல் செப்டம்பர் 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும், விநாயகர் சதுர்த்தியை பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படம் ரீசெண்ட் டைம்ஸில் அவருடைய யங் சாமிங் லுக்கு சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு கேரளா ஸ்டைல் சாங்கை தான் இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதை தாண்டி இந்த சாங்கில் மஞ்சு வாரியர், இந்த படத்தில் மிக முக்கியமாக யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ, ஃபகத் ஃபாசில் போன்றவங்க எல்லாருமே இந்த சாங்கில் இருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சாங் தான் இந்த திரைப்படத்தோடைய ஓப்பனிங் சாங்காகவும் இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், விடுதலை பார்ட் 2. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் இப்போ வரைக்கும் பயங்கர பிஸியாக தென்காசியில் போயிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் வெற்றிமாறன் அவர்கள் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்காங்களாம். முக்கியமாக டான்ஸ் போர்ஷன் அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷனாக ஷூட் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். இன்னும் 3 மாதத்துக்குள்ளே இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணுன்ற பிளானும் வெற்றிமாறன் அவர்கிட்ட இருக்கான். ஆனால் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை சீக்கிரமாக முடிக்க போகிறாங்க. வெற்றிமாறன் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அமெரிக்கா போகிறார். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாடிவாசலையும் நிறைய விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருக்குது, அதை பார்க்கறதுக்காகவும். இன்னொரு ஒரு பாயிண்ட், விடுதலை பார்ட் 2லேயே விஜய் சேதுபதி யங்கர் வெர்ஷன் ஒன்று இருக்குது. அந்த யங்கர் வெர்ஷனுக்கான ஒர்க்கையும் அங்கே தான் போய் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் அவர்கள் தக் லைஃப் திரைப்படத்தில் இணைஞ்சிருக்காருன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து டீம் மெம்பர்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். கூடிய விரைவில் அந்த ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இதை தாண்டி இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ வரைக்கும் டெல்லியில் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியான update the greatest of all time இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் இப்போ சென்னையில் பிரசாத் லேபில் போயிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் இன்னும் 3 நாள் அங்கே போக போகுது. அதுக்கப்புறமா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இந்த படத்துடைய ஷூட்டிங் போக போகுதுன்றதை சொல்கிறாங்க. இன்னும் ஓவராலாக 2 வாரம் இந்த படத்துடைய ஷூட்டிங் இருக்கும். அது முடிஞ்சிச்சுன்னா ஓவரால் இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிரும்ன்றதையும் சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்க அஜ்மல் ரீசெண்ட் டைம்ஸில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஓரிரு வாரங்களில் படத்தோடைய செகண்ட் சிங்கிள் வரப்போகுது, அந்த சிங்கிள் ஒரு சூப்பரான லவ் சாங்காக இருக்க போகுதுன்றதும் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ற திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் போர்ஷனே வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச்சில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக நம்ம சிஎஸ்கேல மிக முக்கியமான பிளேயர்ஸ் இந்த படத்தில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தலை Dhoni அவர்கள் கூட இந்த திரைப்படத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது எல்லாமே இன்னும் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.